திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. இறைவனிடம் செய்த தவறை உணர்ந்து மன்னித்தருள பாட வேண்டிய பதிகம். சுந்தரமூர்த்தி நாயனார் அருளியது. alukku meikodun திருவடி அடைந்தே அது உன்னாட்பட பாலதொன்றானால் பிழுக்கை வாரியும் பால்கொள்வரடிகேள் பிழைப்பனாகிலும் திருவடி பிழையேன் வழுக்கி வீழினும் திருப்பெயரல்லால் மற்று நான் அறியேன் மறுமாற்றம் ஒழுக்க என் கணக்கு ஒரு மருந்துரையாய் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஒட்டினேன் நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஒட்டினேன் நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. கட்டனேன் பிறந்தேன் உனக்காளாய் காத சங்கிலி காரணமாக எட்டி நாற்றிகளும் திருமூர்த்தி என் செய்வான் அடியே எடுத்துரைக்கேன். பெட்டனாகிலும் திருவடி பிழையே பிழைப்பனாகிலும் திருவடி கடுமை ஒட்டினேனை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஒட்டினேனை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஒட்டினேனை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. கங்கை தங்கிய சடையுடை கரும்பே கட்டியே பலர்க்கும் களை கண்ணே அங்கை நெல்லியின் படத்திடை அமுதே அத்தா என்னிடர் ஆர்க்கெடுத்துரைக்கேன். சங்கும் இப்பியும் ஜலம் சலம் உருளு வயிறும் முத்தொடு உன்னணி வரன்றி உங்கு மாகடல் போக வந்துளவும் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஒட்டினேன் நினை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஒட்டினேன் நினை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஈன்று கொண்டதோர் சுற்றமொன்றன்றால் யாவராகிலேன் அன்புடையார்கள் தோன்ற நின்றருள் செய்தளித்திட்டார் சொல்லுவாரே அல்லாதன சொல்லாய். மூன்று கண்ணுடையாய் அடியேன் கண் கொள்வதே கணக்கு வழக்காகில் மூன்று கோள் என காவதொன்றருளாய் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஒட்டினேன் நினை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஒட்டினேன் நினை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. வடித்தலைப்படுவான் முயல்கின்றேன் உன்னை போல் என்னை பாவிக்க மாட்டேன். சுழித்தலைப்பட்ட நீரது போல சுழல்கின்றேன் சுழல்கின்றதென்னுள்ளம். கழித்தலைப்பட்ட நாயது போல ஒருவன் கோள் பற்றி கரகர இழுக்கை ஒழித்து நீ அருள ஆயின செய்யாய். ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஒட்டினேன் நினை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஒட்டினேன் நினை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. மானை நோக்கிய கண்வலைப்பட்டு வருந்தியானுற்று வல்வினை கஞ்சி தேனையாடிய கொன்றையினாயும் சீலமும் குணமும் சிந்தியாதே. நானும் இத்தனை வேண்டுவதடியேன் உயிரோடும் நரக தழுந்தாமை ஊனம் உள்ளன தீர்த்தருள் செய்யாய். ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஒட்டினேன் நினை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஒட்டினேன் நினை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. மற்ற தேவரை நினைந்துன்னை மறவேன் எஞ்சினாரோடு வாழவும் மாட்டேன். பெற்று இருந்த பேராதொழிகின்ற பேதையேன் பிழை திட்டதை அறியேன். மற்றும் நீ என்னை முனிந்திட அடியேன் கடவதென் உனை நான் மறவேனேல். உற்ற நோயுறு பிணிதி தருளாய் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஒட்டினே நினை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஒட்டினே நினை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. கூடினாய் மலை மங்கையை நினையாய் கங்கை ஆயிர முகமுடையாளை சூடினாய் என்று சொல்லிய புக்கால் தொழும்பனேன் உனக்குஞ் சொல்லலுமாமே. வாடி நீ இருந்து என் செய்தி மனநே வருந்தியானுற்று வல்வினை கஞ்சி ஊடினால் இனி ஆவதொன்றுண்டேல் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஒட்டினே நினை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஒட்டினே நினை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. மகத்திற் புக்கதோர் சனியன காணாய் மைந்தனே மணியே மணவாளா. அகத்திற் பெண்டுகள் நான் ஒன்று சொன்னால் அழையேர் போருடாயனதறியேன். முகத்தில் கண்ணிடன் தெங்கனம் வாழ்கேன் முக்கணா முறையே முறையோனே.
ஓதினி உகைக்குந்தண்கடல் ஓத வந்துளவும் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஒட்டினேன் நினை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஒட்டினேன் நினை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஓத வந்துளவும் கரை தன்மேல் ஒற்றியூரரை செல்வனை நாளும் ஞாலும் தன் பரவ படுகின்ற நான்மறை அங்கம் ஓதிய நாவன் சீலந்தான் பெரிதும் மிக வல்ல சிறுவன் வன்றொண்டன் ஊரன் உரைத்த பாடல் பத்திவை வல்லவர் தாம் போய் பரகதி திண்ணம் நன்னுவர் தாமே. பாடல் பத்திவை வல்லவர் தாம் போய் பரகதி திண்ணம் நன்னுவர் தாமே. ஒட்டினேன் நினை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூர் எனும் ஊருரைவானே. ஒட்டினேன் நினை நீ செய்வது எல்லாம் ஒற்றியூர் எனும் ஊருரைவானே.